பெண்குடியானவளும்
ஒற்றுமையாக வாழ்ந்து வரக்கூடிய நேரம்
ஆ கணவன் சொல்லை மனைவி கேட்டு, மனைவி சொல்லை கணவன் கேட்டும்.
வாழ்ந்து வராங்க. உங்க வீட்டுல எல்லாம் எப்படியோ
சரி, நம்ம வீட்டுல எப்படி இல்லாமோ இருக்கு.
இருக்கும்ல.
முத்தாரமா தான் வரம் தரணும் அதுக்கு. இன்னும் யாரும் சொல்ல யாரும் கேட்கறதுக்கு.
ஓட்டு ஓமர் முடிய பார்த்தே நான் நினைச்சேன். இப்படி கணவனும் மனைவி வாழ்ந்து வரக்கூடிய நேரம்.
இந்த வாக்கப்பட்டு போன இடம் சரியில்லைம்பாங்க தெரியுமா?
ஆமா, வெட்ட போன இடம் தெரியலையா?
அதே போல அன்னைக்கு நான் வெட்ட போன இடம் சரியில்லைக்கா. தூங்கிட்டேன், அதான் மொட்டை அடிச்சு விட்ட மாதிரி அடிச்சு விட்டான் பார்த்துக்கோ. சரி, வாக்கப்பட்டு போன இடம் நல்லா இருந்தா தானே உங்க கூட வர முடியுது.
ஓ அப்படின்னு சரி, ஆத்தா வாசலுக்கு இப்படி வரணும்னு எழுதி வச்சிருக்கு.
இன்னைக்கு சரி கிடையாது பார்த்துக்கோ, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. சரி,
அந்த ரிஜிமுகாவர்ணனுக்கும் ரத்தக்கண்ணி பெண்கொடியானவளுக்கும் ஏகபோகமான சொத்து சுகங்கள் எல்லாம் இருக்கு.
ஆ ரத்த கண்ணி பெண்குடியானவளுக்கும் ஆ சொத்துலையும் குறை கிடையாது, சுகத்திலையும் குறை கிடையாது.
ஆடு மாடு அடுக்கு மெத்த வீடு நஞ்ச புஞ்ச தோட்டம் துறவு எல்லாம் இருக்குப்பா.
ஆமோ ஆமம்மா.
கிழக்க இருக்கு பாத்தியா கருவக்காடு, அது ஃபுல்லா அவங்க இடம் தான்.
சரி, மேக்க இருக்க இமயமலை, அது பூரா அவங்க பேர்ல தான் எழுதிருக்கு.
சொல்லி போட்டா கிடக்கு.
சரி,
இவ்வளவெல்லாம் சொத்து சுகங்கள் எல்லாம் இருந்தும் தீராத ஒரே ஒரு கவலை என்று சொன்னால் சொத்து இருந்தோம் சுகம் இருந்தோம் சொத்தை ஆள பிள்ளை இல்லை.
சொத்து சுகம் எல்லாம் இருந்தோம் அது என்ன என்ன கவலையம்மா?
சொத்து இருந்தோம் சுகம் இருந்தோம் சொத்தை ஆள பிள்ளை இல்லை.
ஏ மண் இருந்தோம் மனை இருந்தோம் மதலை செல்வம் இல்லை ஐயா.
மண் இருந்தோம் மனை இருந்தோம் மணலை ஆள பிள்ளை இல்லை.
ஏ பொன் இருந்தோம் பொருள் இருந்தோம் ஒரு பொன் இருந்தோம் பொருள் இருந்தோம் அந்த பொன்னை ஆள பிள்ளை இல்லை.
பிள்ளை இல்லை.
ஏ பொண்ணு இருந்தோம் பொருள் இருந்தோம் சாமி, பொண்ணு இருந்தோம் பொருள் இருந்தோம் பொன்னையாலே பிள்ளை இல்லை.
ஒரே ஒரு பிள்ளை இல்லையா?
ஆ ஒரே ஒரு குழந்தை செல்வமானது இல்லை அல்லவா?
எவ்வளவுதான் சொத்து சுகம் இருக்கட்டுமே, ஆடு இருந்து என்ன செய்ய, மாடு இருந்து என்ன செய்ய,
சரி, ஆமா, அடுக்குமத்த வீடு இருந்து என்ன செய்ய, என்ன பயன்?
மண் இருந்து ஒரு பயன் இல்லை, மனம் இருந்து ஒரு பயன் இல்லை, அதை ஆள்வதற்கு ஒரே ஒரு பிள்ளை இல்லை என்று சொல்லி
ஆ ஒரு பயனோ இல்லையம்மா. ஆ அதை ஆள்வதற்கெல்லாம் ஒரே ஒரு குழந்தை செல்வம் இல்லை என்று சொல்லி.
ரத்த கண்ணி அழுது புலம்பித்தான் பார்க்கா.
ஆமோ ஆமம்மா.
என் கணவா ராஜமன்னா,
ஏ மன்னா ஆதி மன்னவா,
எனக்கு வாய்த்த பிராணநாதா, என் மன்னா பிள்ளை இல்லை, முப்பது வயதாச்சு மன்னா, நமக்கு முடிதறிக்கே ஒரு பிள்ளை இல்லையே.
ஆமோ ஆமம்மா, நமக்கு எமன்னா குழந்தை ஆ முடிவெறிக்கே ஒரு பிள்ளை இல்லையே.
நாற்பது வயதாச்சு மன்னா, இந்த நாடாள ஒரு பிள்ளை இல்லையே.
என் கணவா ராஜமன்னா மன்னா,
ஐம்பது வயதாச்சு மன்னா, எனக்கு ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, என்ன ஆதரிக்க ஒரு நாதி இல்லையே என்று சொல்லி ஒரே ஒரு பிள்ளை இல்லாமல் ரிஜிமுகாவர்ணனும் இரத்தக்கண்ணி பெண்கொடியானவளும் ஆண்டவனை நீ தவம் இருக்க
ஆமோ ஆமம்மா. ஆ ஒரே ஒரு குழந்தை இல்லாமல் ஆ ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானை என்னை தவம் இருக்கக்கூடிய நேரம் அழகான பிள்ளை ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு தாய்.
ஆண்டவனுடைய கிருபையாலே அழ ஆண் பிள்ளையா இருந்தாலும் ஆண் பிள்ளை கிடைக்கணும்னா ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுமா, கிடைக்காது இல்லப்பா.
கோடி ரூபா கொடுத்தா ஆம்பளை பிள்ளை கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது பார்த்துக்கோ.
ஆமா, பிள்ளை கிடைத்த ஐந்தாவது நாளில் நூல் திரித்து அறையில கட்டி பிள்ளை பிறந்து பதினாறு நாள் ஆச்சு.
சரி, ஆ நூல் திருத்த அறை இதில் கட்டி. சரி, என்ன என்ன செய்யணும் அம்மா?
பதினாறாவது நாளில் என்ன செய்யணும்? பெயர் கொடுக்கணும்ப்பா.
ஓ, பிள்ளை பிறந்து பதினாறாவது நாள்ல தான் பிள்ளைக்கு பேரே கொடுக்க வேண்டும்.
பெத்தவங்க பேர் வச்சா தானே மத்தவங்க பேரை சொல்லி கூப்பிட முடியும்.
ஆமோ ஆமம்மா.
இல்லைன்னா எப்படி கூப்பிடுவாங்க?
இல்லைன்னு சொன்னா என்ன சொல்ல முடியும்?
ஏன் சுப்பையா பேரன்னா கூப்பிடுவாங்க.
ஏதோ வாழ போலன்னா பேச முடியும்.
அப்படி கிடையாதுமா.
பிள்ளைக்கு பெத்தவங்க பேர் வச்சாதான் மத்தவங்க பேர் சொல்லி கூப்பிட முடியும்.
அப்படி இல்லை, முதல்ல வந்து ரெண்டாவது தான் பேர் வைக்கணும்.
சரி
முதல்ல சட்டி வெட்டி கழுவ இல்லை, சட்டி வெட்டி தான் கழுவணும்.
சரி,
கழுவி வெளியடிச்ச பிறகு தான் பேர் வைக்கணும்.
ஓ பேர் வைக்கணும். சரி,
அப்ப பிறந்த பிள்ளைக்கு எப்படி எப்படி பேர் கொடுக்கிறார்?
எப்படி அம்மா பேர் கொடுக்கின்றா?
வல்லமையாள் பிறந்ததினால், வல்லமையால் பிறந்ததினால்
பிறந்ததினால்
ஏ பிறந்ததினா
அவனுக்கு வல்லவன் என்று ஒரு பெயரோ.
ஏ வல்லமையா பிறந்ததினா
ஏ பிறந்ததினால் ஆ
ஏ வல்லவன் என்று ஒரு பெயரே.
அவன் அரக்கர் குலம் வளர்வதினால் அசுர அரக்கன் என்று ஒரு பெயரோ.
ஏ ஒரு பெயரா
அப்போ வல்லரக்கன் என்று சொல்லி, வல்லரக்கன் என்று சொல்லி
என்று சொல்லி
என்று சொல்லி
பிள்ளைக்கு வகையுடனே பெயர் கொடுத்தார்.
வல்லரக்கே என்று சொல்லி ஏ வகையுடனே
ஆமா என்று சொல்லி ஒரு பிள்ளைக்கு பதினாறாவது நாள் பேர் கொடுக்கணும்னு சொன்னா சும்மா எடுத்த உடனே பேர் வைக்க மாட்டாங்க.
ஆ பெயர் கொடுக்க வேண்டும் என்று சொன்னா, ஆமா, எடுத்த உடனே பேர் வைக்க முடியாது பாத்துக்கோ.
அவரவர் குலத்திற்கு தகுந்தவாறு தான் பிறந்த பிள்ளைக்கு பேர் கொடுப்பாங்களாம்.
ஆமா, ஊர்ல எந்த குளம் பெருசா இருக்கோ அந்த குளம் கொண்டு பிள்ளைய போட்டு அப்படி பேர் வைக்கதான் வழக்கம் பார்த்து.
ஆ குளத்துல கொண்டு வைக்க மாட்டாங்க ஐயா.
சரி, ஓ அவரவர்கள் குலத்திற்கு தகுந்தவாறு அவரவர் வம்சத்திற்கு தகுந்தவாறு பேர் கொடுப்பாங்க பாத்து.
அவரவர் என்ன குலமோ அதற்கு தகுந்தவாறு பேர் கொடுப்பாங்களாம். உனக்கு என்ன பேர் கொடுத்தாங்க
எனக்கெல்லாம் நான் என் கதை பெரிய கதை தாயி.
சொல்ல கேப்போம்.
எனக்கு பேர் வச்ச கதையை கட்டியோ அந்த நிலாவே வருத்தப்படும்.
ஆ சொல்ல கேப்போம்.
ஏமனு கதை தாயி.
என்ன
எங்க அம்மா மாசமா இருந்து பெருகமண்டா இருந்து ஆஸ்பத்திரியில டெலிவரி, ஆமா பெருகனண்டா இருந்து ஆஸ்பத்திரியில போய் டெலிவரியில இருக்கும்போது நான் பிறந்த உடனே என்ன யாரு முத முத வந்து பார்த்தா?
பிற பிரெக்னண்டா? சரி. ஆ யாரு?
எங்க அப்பா. எங்க அப்பா அடுத்து இனி யாரு கையில கொடுத்தாரு?
உங்க அப்பா. யார் கையில?
எங்க அண்ணன் இருக்கானே கராத்தே செல்வி நாடாரு, அவர் கையில கொண்டு கொடுத்துருக்காரு.
ஓ அப்படி.
ஆமா, என்னைய மாதிரி இருக்கனால உனக்கு செல்வின்னு பேர் என்ன
காது ரெண்டு காது குத்தியாச்சு எனக்கு. இதுக்கு மேல காது குத்துன்னு நினைக்கியா?
சொன்னா நம்ப மாட்டேங்காங்க. அப்புறம் குளத்திற்கு தகுந்தவர் பேர் எப்படி வரும்? அப்படிதான் வந்திருக்கு பாத்துக்கோ.
அப்படி வைப்பாங்க.
ஆமோ ஆமாம்மா, நம்பணுமா சொன்னா.
அப்ப அந்த பாலகன் பிறந்த குலமோ சரியா நம்பிட்டேன்.
சரி, இதை நம்பினாதான் அடுத்த பாட்டு கூட்டு போறேன்னு எங்க அப்பா சொன்னாரு.
ஓ அப்படி
அதனால நான் நம்பிட்டேன். நீங்களுக்கு எப்படி நம்பணும்?
நம்பிட்டேன்.
சரி,
அப்ப அந்த பிறந்த பாலகனோ அசுர அரக்கர் குலத்திலே பிறந்ததினாலே அரக்கன் என்றும், வல்லமையால் பிறந்த காரணத்தினால் வல்லவன் என்றும், இரண்டையும் சேர்த்து வல்லரக்கன் என்று பெயர் கொடுத்து பிறந்ததொரு வல்லரக்கனுக்கு வயது எத்தனையாவது தெரியுமா?
ஆமாம்போ ஆ பிறந்ததினால சரி, ஆ வல்லவன் என்றுவா ஆ பேர் நாமத்தை கொடுத்து எத்தனை அம்மா ஆகிறது?
ஒன்றாவது வயதிலே வயதிலே அவன் மூன்று விளையாடுகிறான்.
ஆடுகிறார்.
இரண்டாவது வயதிலே அவன் இருந்து விளையாடுகிறான்.
வயதிலே
ஆமா,
ஏ மூன்றாவது வயதிலே அரக்க முசியாமல் வளர்ந்து வாரா. அவன் நான்காவது வயதிலே, நான்காவது வயதிலே அரக்க நடந்தோடும் பிராயமாச்சு.
அவன் நான்காவது வயதிலே, அவன் நான்காவது வயதிலே எம்மா நடந்தோடும் பிராயமாச்சி.
அந்த ஐந்தாவது வயதிலே வயதிலே அறிவு பள்ளி படிக்க வைத்தார்.
வயதிலே
வயதிலே.
அறிவு பள்ளி படிக்க
ஓ, இந்த வல்லரக்க ராஜமன்னனுக்கு ஒரு வயதாச்சு.
சரி. ஓ, ஒரு வயதாகிறது.
ஒன்றாவது வயதிலே ஊந்து விளையாடுகிறான்.
ஆமா, ஒன்றாவது வயதுல ஊந்து விளையாடுகின்றான்.
இரண்டு வயதாச்சு, இருந்து விளையாடுகிறான். கவுந்துராதப்பா.
அப்பதான் இருந்து விளையாடே படிச்சிருக்கேன் ரெண்டு வயசுல.
மூணு நாலு வயதாச்சு, நடந்தோடும் பிராயமானான்.
சரி. ஓ, நடந்தோடும் பிராயமாச்சு.
அஞ்சு வயதாச்சு. ஒரு பாலகனுக்கு அந்த வ- ஐந்து வயதாச்சுன்னு சொன்னா என்ன செய்வாங்க?
சரி. ஆ, என்ன செய்யணும் என்ன செய்யணும் தாயி?
அறிவு பள்ளிக்கு அனுப்பி பள்ளிக்கூடத்தை கற்பிக்க வைக்கணும்.
ஓ, அஞ்சாவது வயசுல பிள்ளைய பாடம் கற்பிக்கிறதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப வைக்கணும்.
ஏன் அஞ்சு வயசுல அனுப்புதாங்க தெரியுமா?
என்ன காரணம் என்ன காரணம்?
ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையாதான்.
அதுக்கு தான் சொல்லியிருக்கான் பாத்துக்கோ.
எப்படி?
ஐம்பதிலும் ஆசை வரும்.
அனுப்பி அனுப்பி நம்ம வீட்டு பிள்ளைகளுக்காக இருக்கால அனுப்பி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு அப்படி அனுப்பணும்.
அனுப்பி. ஓ, அனுப்பி. சரி. வா, சரி.
அப்ப அந்த வல்லரக்க ராஜனுக்கு ஐந்தாவது வயதாக இருக்கும் பொழுது.
ஆ, இருக்கக்கூடிய நேரத்தில்.